இப்போ நம்ம ஒரு ப்ராடக்டை கொண்டு போகிறோம்னு கேட்குறாங்க, அது நீங்கள் செய்ததா, அப்போ எங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியா ப்ராடக்டா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ எங்களை இயற்கையான வளங்கள் இருக்குது. இயற்கையான வளங்களை கொண்டு நாங்கள் எல்லாம் செய்து ப்ரொமோட் பண்ணணுன்ற ஒரு சந்தோஷம் அது எங்களுக்கு.
மரப்பாலம், மரப்பாலம் எங்க இருக்கு?
பதில ரோட்டு வேணும்.
அங்க இருந்து வரீங்களா? உங்களை எப்படி Anagi வந்து அடையாளம் கண்டாங்க இங்க வர சொல்லி? முதல்லயே காலத்துல வந்து கொஞ்சம் பயப்பட்டவங்க, ஆனா இப்ப வந்து எல்லாத்துலயும் அடிச்சு தூக்குவோம் அப்படின்ற மாதிரி தான்.
பர்டிகுலர் இதை எடுத்துக்கொண்டு சொன்னால் எங்களோட மாவட்டத்தில் வந்து இதுகள் நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் வேஸ்ட் ஆக்காமல் எங்களோட இந்த ப்ராடக்ட்களுக்கு நிறைய இதுகள் இருக்குது. ஆனால் சந்தை வாய்ப்பு தான் இல்லாமல் இருக்குது.
ஓ my God, super என்று சொல்லிட்டாங்க. ஒரு பெண்மணி வந்து ஒரு கான்பிடென்டான லெவலுக்கு போறேன்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பா ஒரு சுய தொழில்ன்றது அவசியம். நேர்கள் அனைவருக்குமே இன்றைய தினம் இனிமையானது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நாங்க ஒரு ஸ்பெஷலான மூமெண்டோட இணைந்திருக்கிறோம். குறிப்பா மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்பு மாவட்டத்துல பல்வேறு வகையான வங்கிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பா மக்களோடு மக்களாக கைகோர்த்து நிற்கக்கூடிய பெண்களை அதிகம் வலுப்படுத்தக்கூடிய வகையிலே இணைந்து செயல்படக்கூடிய மட்டக்களப்பு கமர்ஷியல் வங்கியில தான் நாங்க இணைந்திருக்கிறோம். மட்டக்களப்பு செங்கலடியில் அமைந்திருக்கக்கூடிய கிளையில தான் இன்றைய தினம் வர்த்தக கண்காட்சி சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல துறைகளில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னிச்சையாக தங்களுடைய உற்பத்திகளை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே தங்களுடைய சுய தொழிலாக கொண்டு நகர்த்தக்கூடிய பல்வேறுபட்ட வகையில் இடம்பெறக்கூடிய பல தொழில்களை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய தொழிலை இன்றைய தினம் மட்டக்களப்பு செங்கலடி கமர்ஷியல் வங்கிக்கு முன்பாக அவர்கள் வர்த்தக கண்காட்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய தினம் பெண்களை வலுப்படுத்தும் நோக்கோடு அனகியானது மிகச்சிறந்த வகையிலே கைகோர்த்திருக்கிறது என்பது உங்க எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம். அவர்களுக்கு இன்னும் இன்னுமான அதிகப்படியான வருவாய்களை ஈட்டக்கூடிய வகையிலும் அவர்களோடு கைகோர்த்து செல்லக்கூடிய வகையிலும் இந்த அனகியானது மிகப்பெரிய பங்காற்றி கொண்டிருக்கிறது. கமர்ஷியல் வங்கியானது பெண்களை வலுப்படுத்துவதிலே அதிக செல்வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் செங்கலடியில் அமைந்திருக்கக்கூடிய கிளையிலே வர்த்தக கண்காட்சி பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற்றிருக்கிறது. நிறைய பெண்கள் தங்களுடைய உற்பத்திகளை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய கைவினை பொருட்கள், அதை மட்டுமல்லாது தாங்களாகவே உற்பத்தி செய்யக்கூடிய பல பொருட்களை காட்சிப்படுத்துகிறார்கள். அதைத்தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்றோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் மேன்சி.
உங்களோட பேர் என்ன? மேன்சி, சொல்லுங்க, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? யார் உங்களை செலக்ட் பண்ணாங்க? சோ என்ன செய்து கொண்டிருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து ஆயுர்வேத ஹெர்பல் ப்ராடக்ட் செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து இன்னொரு எக்ஸிபிஷனுக்கு போனேன். நான் அங்கேருந்து பார்த்துட்டு வந்து கூப்பிட்டவங்க எங்களோட ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி. ஸோ அதனால தான் இந்த பிராண்ட் இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி தெரியப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறேன்.
சூப்பர். எங்க வச்சு செய்றீங்க?
நான் வீட்டில் வச்சு தான் செய்கிறேன் இப்போதைக்கு.
நீங்க தான் இதோட தலைமை.
ஆமாம்,
பெண் தலைமையில இந்த ஒரு பிசினஸை கொண்டு நடத்துறது வந்து எவ்வளவு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்.
நிறைய சேலஞ்சிங். வீட்டில் மட்டும் இல்லை, சமூகத்துலேயும் தான். இப்போ நம்ம ஒரு ப்ராடக்டை கொண்டு போகிறோம்னு கேட்குறாங்க, அது நீங்கள் செய்ததா, அப்போ எங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியா ப்ராடக்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் எங்கள்கிட்ட சேலஞ்சாக இருக்கு.
சூப்பர். இனி வரும் காலங்கள் அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சாங்க. இப்ப அதுக்காகத்தான் Anagi உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு இல்லையா? Anagi வந்து உங்களுடைய பிசினஸுக்கு, உங்களுடைய கரியருக்கு என்ன மாதிரியான சப்போர்ட்டை பண்ணி கொண்டிருக்கு?
எனக்கு Anagi வந்து இப்போ இந்த பிராண்டை கொண்டு இன்னொரு ஆட்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குற அளவுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் அவங்க தராங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. Thanks to commercial bank.
சரி, உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்றோம். Anagi சார்பாக உங்களுடைய பிசினஸ் வந்து இன்னும் பல படிகளை கடக்க வேண்டும். Thank you. வணக்கம் ஷர்மிளா அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஓ, நல்லா இருக்கிறோம்.
ஷர்மிளா அக்கா வந்து நான் போற இடங்கள்ல நிறைய இடங்கள்ல காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிற பொருட்களோட அவைய பாக்குறேன். நான் உண்மையிலேயே இந்த பெண்களை வலுப்படுத்த நோக்குல ஷர்மிளா அக்கா வந்து எல்லா உமன்ஸ் ப்ரோக்ராமா இருந்தாலும் சரி, என்ன ஒரு நிகழ்வா இருந்தாலும் பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் நிகழ்வுகள் என்றா ஷர்மிளாக்கா இல்லாத இடம் இருக்க முடியாது. ஏன்னா நானும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைப்பணி பொருள்ல வந்து நிறைய சாதனைகளை படைச்சிருக்கிறாங்க. ஸோ அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். எப்படி போகுது உங்களுடைய இந்த பயணம்?
பயணம் பிரச்சனை இல்லை, நல்ல நிலையில போகுது. இப்போதைக்கு வந்து என்னோட சேர்ந்து இந்த பொருட்களை உற்பத்தி செய்கிறாக்களா ஒரு 33 பெண்கள் இருக்கிறாங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில்.
வணக்கம், உங்களுடைய பேர்?
வணக்கம், என்னுடைய பேர் சந்திரா.
சந்திரா. எங்கேயோ கேள்விப்பட்ட ஆள் மாதிரியும் இருக்கு, பேர் மாதிரியும் இருக்கு. இங்க எப்படி வந்த நீங்க, என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
எங்கட அந்த கை வேலையில நான் வந்து கொஞ்சம் ஈடுபாடு கூட. அப்போ இப்படியான சோல் வைக்கிற நேரங்களில் நாங்கள் இதுகளை கொண்டு வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறது.
இதை யார் உங்களுக்கு பயிற்றுவித்தாங்க?
இது வந்து எங்களோட மருமகள் ஹஸ்பண்ட் தான் செய்து கொண்டு இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் இந்த கை வேலைகள் செய்கிறதுல. அப்போ எங்களோட இயற்கையான வளங்கள் இருக்குது, இயற்கையான வளங்களை கொண்டு நாங்கள் தான் செய்து ப்ரொமோட் பண்ணணுன்ற ஒரு சந்தோஷம் அது எங்களுக்கு. அப்போ அதுகளை செய்து கொண்டு வரோம் இதில்.
சூப்பர். இப்ப அண்மை காலமா இந்த சிரட்டையில உற்பத்தி செய்யற பொருட்கள், பனையோலையில உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், இப்படி அந்த வேஸ்டான பொருட்கள் எடுத்து நாங்க ஒரு அழகு பொருட்களாக காட்சிப்படுத்தக்கூடிய நேரத்துல வந்து அது ஒரு வர்த்தகத்தை ஈட்டக்கூடிய வகையிலும் இருக்கு, ஒரு அழகை மெருகூட்ட வகையிலையும் இருக்குது. சோ அந்த மாதிரி நிறைய பெண்கள் இந்த வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அதுல சந்திராகாவும் வந்து ஒருத்தங்களா இருக்காங்க. சோ சந்திராகாட லைஃப்ல வந்து Anagi வந்து எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்துது?
ஓ, இது என்னன்னு சொன்னால் எங்களோட மெட்டிக்குலோ இதை எடுத்துக்கொண்டு சொன்னால் எங்களோட மாவட்டத்தில் வந்து இதுகள் நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் வேஸ்ட் ஆக்காமல் எங்களோட இந்த ப்ராடக்ட்களுக்கு நிறைய இதுகள் இருக்குது. ஆனால் சந்தை வாய்ப்பு தான் இல்லாமல் இருக்குது. இப்போ அதை எங்களுக்கு எப்படி யார் எடுத்து தருவாங்கன்றதான் எங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னால், எங்களுக்கு அந்த சந்தை வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் இன்னும் நாங்கள் நல்ல செல்வாக்கு செலுத்துகிற ஒரு வகையில வரலாம், முன் வரலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக உங்களுக்கு இப்ப சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிற வகையில தான் இன்றைய தினம் Anagi வந்து வர்த்தக கண்காட்சியை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இனிவரும் காலங்கள்ல அதற்குரிய வாய்ப்புகளையும் Anagi வழங்கும் என்று நாங்க நினைக்கிறோம். சோ எங்களுடைய சார்பாகவும் உங்களுடைய பயணம் தொடர வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி, thank you.
வணக்கம்.
வணக்கம், சசிகலா.
சசிகலா, எங்க இருந்து வரீங்க?
நான் மரப்பாலம் இருந்து வரேன்.
மரப்பாலம். மரப்பாலம் எங்க இருக்கு?
பதில ரோட்டு விட
அங்க இருந்து வரீங்களா? உங்களை எப்படி Anagi வந்து அடையாளம் கண்டாங்க இங்க வர சொல்லி?
டிஎஸ் ஆஃபீஸோட.
என்ன செய்து கொண்டிருக்கீங்க? அங்க வச்சு செய்றீங்க?
நான் என்னுடைய வீட்டில் சுயதொழிலாக அரிசிமா, குரக்கம்மா, உளுந்துமா, சத்துமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கேன். எங்களோட உள்ளூரில் கிடைக்கிற உற்பத்தியை கொண்டே நான் செய்து கொண்டிருக்கேன்.
யார் யாரெல்லாம் செய்து கொண்டிருக்கீங்க?
நான் என்னுடைய ஹஸ்பண்டும் என்னுடைய உறவுகளும் சேர்ந்து, அம்மா மாமி அப்படி உறவுகளாக சேர்ந்து டீமாக செய்கிறோம். நாங்கள் எங்களை super.
எப்படி வருமானம் உங்களுக்கு? Super. Oh my God, super என்று சொல்லிட்டாங்க. ஒரு பெண்மணி வந்து ஒரு கான்பிடென்டான லெவலுக்கு போறேன்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பா ஒரு சுய தொழில்ன்றது அவசியம். சோ உங்களுக்கு Anagi வந்து இன்றைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கு. கொடுத்ததால உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சிருக்கு?
அதனால் மார்க்கெட்டிங் இன்னும் இந்த எங்களுடைய விருத்தியை வந்து இன்னும் மேலளவு கொண்டு போகலாம். எங்களோட ப்ராடக்ட் சம்மந்தமான கடும் தீவிரமான முயற்சிகளில் நாங்கள் இருக்கோம். இன்னும் மேலதிகமான இந்த முயற்சியை கை கொடுக்குமென்று நினைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. பார்க்கும்போது கொஞ்சம் சாஃப்டா இருந்தாங்க, கதைக்கும் போது கம்பீரம் வேற லெவலா இருக்குது. சோ தொடர்ந்தும் Anagi உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும். வாழ்த்துக்களை நாங்க கூறிக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி அவன்.
என்ன பேரு?
வரதலட்சுமி.
வரத லட்சுமி. சரி சரி. அங்கேயும் ஒருத்தங்க இருக்காங்க. அங்க வந்து சர்பத் போட்டு கொண்டிருக்காங்க. குறிப்பா பெண்கள் வந்து இந்த மாதிரி தொழில ஈடுபடுவாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல காலத்துல வந்து கொஞ்சம் பயப்பட்டவங்க. ஆனா இப்ப வந்து எல்லாத்துலயும் அடிச்சு தூக்குவோம் அந்த மாதிரி தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில இன்றைய தினம் நிறைய ஸ்டால் போடப்பட்டிருக்கிறது. அதுல வந்து இந்த சர்பத் கடையும் ஒன்றா இருக்குது. சோ இவட பயணம் எப்படி ஆரம்பிச்சது, Anagi வந்து இவ எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதை தான் அப்புறம் எப்படி வந்து உங்களை Anagi செலக்ட் பண்ணாங்க?
டிஎஸ் ஆஃபீஸால் நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். டிஎஸ் ஆஃபீஸால் இப்படி ப்ரோக்ராம்னு சொன்னால் இப்படி கொண்டு போய் எங்களோட உற்பத்திகளை நாங்கள் அதாவது வந்து செய்கிற உற்பத்திகளை இப்படி சந்தைப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு இது செமினார்களூடாக நடத்தி அறிமுகப்படுத்துகிறேன்.
சரி, இப்ப வர்றவங்களுக்கு தாகம் தணிக்கிற விதத்துலயும் வந்து இந்த சர்பத் கடை அமைஞ்சிருக்குது. சோ வர்த்தக கண்காட்சியில வர்ற வர்த்தகம் வந்து அமோகமா போய் கொண்டிருக்குது. கமர்ஷியல் பேங்க் Anagi வந்து பல வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
இன்றைய தினம் வர்த்தக கண்காட்சியில நிறைய விஷயங்களை பார்த்திருந்தோம். குறிப்பா பெண்கள் சுயமாக உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை எவ்வாறு விற்பனை செய்கிறார்கள், அதன் மூலமாக தாங்க எப்படி கம்பீரமான பெண்களாக காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்திருந்தோம். அது மட்டுமல்லாது இந்த பெண்களுடைய வளர்ச்சிக்கு, அவர்களுடைய நாளாந்த செயல்பாடுகளுக்கு, இந்த பெண்களுடைய வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையிலே இவர்களுடைய வளர்ச்சிக்கு அனகியானது மிகப்பெரிய பங்கினை வகித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இது மட்டுமல்லாது முன்னைய தடவை மட்டக்களப்பு கிளையிலே இடம்பெற்றிருந்தது இந்த வர்த்தக கண்காட்சி. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் மட்டக்களப்பு செங்கலடியில் அமைந்திருக்கக்கூடிய கமர்ஷியல் வங்கி கிளையிலே இன்றைய தினம் பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றை அத்தனையும் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியூடாக தந்திருந்தோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் விஜே கிருஷிகா. நன்றி நேயர்களே.